ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம மேஜர் கார்டு செக்ஷனில் பார்ட் 2 வீடியோவில் இருக்கோம். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரிஜினல் கீபோர்ட்லலாம் சொல்லித் தர மாட்டேன், இந்த மாதிரி கீபோர்டு ஆப்பில் தான் சொல்லித் தர போகிறேன். ஏன் அப்படின்னா நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு கீபோர்டு வாசிக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கும். பட் அவங்கள்ட்ட கீபோர்டு இருக்காது, கீபோர்டு வாங்குகிற சூழ்நிலையுமே இருக்காது. ஸோ அவங்களுக்காக நான் ரெக்கமெண்ட் பண்ணுற ஆப்பு தான் இந்த ORG musical keyboard app வந்து இருக்குது. இது வந்து ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து ORGன்னு டெக்ஸ்ட் பண்ணாலே போதும், நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். கீபோர்டு லோகோ இருக்கும். இந்த வருஷத்துக்கான அப்டேட் வெர்ஷனும் அவைலபிளாக இருக்குது, அதை ஏற்றிக்கலாம். இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பட்டன்ஸ் இருக்கும், அது உங்களுக்கு தேவை கிடையாது. நம்ம கார்ட்ஸ் தான் வாசிக்க போகிறோம். கார்ட்ஸ் சொல்லித்தரேன். இப்போ கார்ட் ஸ்கேன்னு பார்க்குறீங்கள, ரைட் சைடில் கார்ட் ஸ்கேன்னு ஒன்று இருக்கும், லோவர் அப்பர்னு சொல்லிட்டு ரெண்டு லைட் எரியும். அது எரியக்கூடாது, ஏன்னா நம்ம கார்ட்ஸ் பிடிக்கும் போது எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், சி கார்டு பிடிக்கிறேன். இப்போ சி கார்டு பிடிச்சோடனே பீட்டும் ஆன் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி பீட் ஆன் ஆகக்கூடாது. நம்ம இப்போ சாதாரணமாக கார்டு பீட் ஆன் ஆகாத மாதிரி நம்ம கார்ட்ஸ் மட்டும் வாசிக்க போகிறோம். ஸோ அப்போ அந்த கார்ட் ஸ்கேனரில் லோவரையும் அப்பரையும் ஆஃப் பண்ணிக்கிறோம். ஓகேவா? இப்போ பாருங்கள், இப்போ சி கார்டு பிடிக்கும் போது உங்களுக்கு பீட் ஆன் ஆகாது. ஸோ இப்போ இந்த வீடியோவில் நாம் ஜி கார்டுலேருந்து நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஏற்கனவே லாஸ்ட் வீடியோ நம்ம இந்த 4 கார்டையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருந்தேன், CDEF. ஓகேவா? இந்த வீடியோவில் நம்ம GAB C sharp. Okay, voice நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். வாய்ஸ் எப்படி சேஞ்ச் பண்ணுறோன்னா மேலே வந்து பாருங்கள், ஸ்க்ரீனில் கேனோன் டிஎன்சின்னு இருக்குல்ல, அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய பேஜ் வரும். இல்லை பேஜ் 1லேருந்து இருக்குது. பேஜ் 1 பியானோ வச்சு இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்கள் வேணால் அந்த ஆப்பில் வந்து எந்த வாய்ஸில் வேணாலும் வாசிச்சுக்கோங்க. பியானோவில் வாசிக்கும் போது நாம் ஈஸியாக டியூனை அப்சர்வ் பண்ண முடியும். மற்ற வாய்ஸில் எனக்கு அவ்வளோவா அப்சர்வ் பண்ண முடியாது. பியானோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ ஜி, இப்போ உங்களுக்கே தெரியும் ஜி கார்டு நம்ம எப்படி பிடிக்கிறது. G major chord, G major scales and notes தெரிஞ்சால் தான் நம்ம ஜி கார்டு பிடிக்க முடியும். ஸோ அது தெரியாதவங்க லாஸ்ட் வீடியோ நான் போட்டிருக்கேன், அதெல்லாம் பாருங்கள், ஸ்கேல்ஸ் அண்ட் நோட்ஸ் பார்த்துட்டு வாங்க. இப்போ ஜியோட 7 நோட்ஸ் பார்த்துக்கோங்க.
ஓகேவா? G A B C D E F sharp G. இப்போ இதில் first note, third note, fifth note சொல்லியிருக்கேன். அப்போ இதுதான் ஜி, ஜி கார்டு. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க, ஏ கார்டு எப்படி வாசிக்கணும்னு சொல்கிறேன். அப்போ ஏ மேஜரோட 7 நோட்ஸ் தெரிஞ்சிருக்கணும். A B C sharp D E F sharp G sharp A. அப்போ இதில் first note, third note, fifth note, இதுதான் ஏ கார்டு. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கோங்க பி. சிம்பிளாக தான் இருக்கும், எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் வாசிக்க வாசிக்க ஈஸியாக மாறிடும். B B C sharp B sharp E F sharp G sharp A sharp B. இப்போ இதில் first note, third note, fifth note, இதுதான் பி கார்டு. ஓகேவா? இந்த வீடியோவில் இன்னும் ஒரு கார்டு கற்றுக்கணும் இல்லையா? அப்போ நம்ம ஆக்டிவில் ஒயிட் கீஸ்லாம் முடிஞ்சிச்சு. இனிமேல் 5 பிளாக் கீஸ் தான் இருக்குது. அதுலேருந்து ஒன்று நம்ம இன்னைக்கு கற்றுப்போம். இப்போ சி ஷார்ப் தான் அது. ஃபஸ்ட்டு பிளாக் கீ, சி ஷார்ப்போட 7 notes. C sharp, D sharp, F, F sharp, G sharp, A sharp, C, C sharp. அப்போ இதில் ஃபஸ்ட்டு கீ, இதில் first key, third key, fifth key. இதை இந்த ஆக்டிவ்லையும் பிடிச்சி காட்டுறேன். இதுதான் சி ஷார்ப் கார்டு. ஓகேவா? Major chord. Okay, இந்த வீடியோவில் இது போதும். நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த 4 கார்டையும் நம்ம கற்றுக்கலாம். ஓகேவா? கீபோர்டு இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி உங்களுக்கு எந்த ஆப் வந்து இஷ்டமாக இருக்கோ, இதில் வாசிக்க ஈஸியாக இருக்கோ அந்த ஆப் ஏற்றிக்கோங்க. Thank you.